அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் துஷாரா. இன்று நான் கூறுவது மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பாடல். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினொன்றாம் தேதி எட்டயபுரத்தில் பிறந்தார். அவர் மிக புத்திசாலி, தைரியசாலி கவிஞர். அவர் சுதந்திரம், பெண்கள் உரிமை, கல்வி ஆகியவற்றை பற்றி பல அழகான பாடல்களும் கவிதைகளும் எழுதியுள்ளார். அவர் எழுதின பாடல்களின் ஒன்றான செந்தமிழ் நாடெனும் போதினிலே பாடல் பாட உள்ளேன். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் சேர்ந்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் அரம்பையர் போலிலம் கண்ணியர் சூழ்ந்த தமிழ்நாடு. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, உங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. காவேரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொன்னை நதி எனமேவிய ஆறு பல ஓட திருமேனி செழித்த தமிழ்நாடு. தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் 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 தன்னானே. முத்தமிழ் மாவுனி வரையே நின்ற மொய்ப்புற காக்கும் தமிழ்நாடு, செல்வம் எத்தனை உண்டு புவி மீது அவை யாவும் படைத்த தமிழ்நாடு. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. நீலத்திரை கடலோரத்திலே நின்று நித்தம் தவஞ்சை குமரியல்லே வடமாலவன் குன்றம் இவற்றிடவே புகழ் மண்டி கிடக்கும் தமிழ்நாடு. தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் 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 தன்னானே. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, நல்ல பல்விதமாயின சாத்திரத்தின் மனம் பாருங்கும் வீசும் தமிழ்நாடு. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணி யாரம் படைத்த தமிழ்நாடு. தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னானநாதீனம் தன்னன்னாதீனம் தன்னானே. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
பாரதியாரின் மற்றொரு பாடல் பூட்டை திறப்பது கையாலே. பூட்டை திறப்பது கையாலே, நல்ல மனதை திறப்பது மதியாலே, பாட்டை திறப்பது பண்ணாலே, இன்ப வீட்டை திறப்பது பெண்ணாலே, ஏட்டை துடைப்பது கையாலே, மன வீட்டை துடைப்பது மெய்யாலே, வேட்டை அடிப்பது வில்லாலே, அன்பு கோட்டை பிடிப்பது சொல்லாலே, காற்றை அடைப்பது மனதாலே, இந்த காயத்தை காட்பது செய்கையாலே, சோற்றை புசிப்பது வாயாலே, உயிர் துணி உருவது தாயாலே, உயிர் துணி உருவது தாயாலே. அரேபியன் நாட்டில் இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் நன்றி.